வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். இது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கொஷின். சரியா? என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்று ப்ளஸ் ஐ பை ஒன்று மைனஸ் ஐ அடுக்கு என் ஈக்குவல் டு ஒன்று எனில் எண்ணின் மீச்சிறு மிகை முழு எண் மதிப்பை காண்க. பாருங்க, இங்கே எண்ணுக்கு பதிலாக என்ன மதிப்பு கொடுத்தோம்னா ஒன்று வரும், அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? எண்ணுக்கு பதிலாக என்ன மதிப்பு கொடுத்தோம்னா ஒன்று வரும், அந்த மீச்சிறு எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். நிறைய நம்பர் இருக்கலாம், அந்த நம்பரில் சின்ன நம்பர் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ பாருங்க, இந்த அடுக்கு என்ன விட்டுருங்க, முதல்ல இந்த இதை மட்டும் எடுத்துக்கலாம். என்ன இருக்கு பாருங்க, ஒன்று ப்ளஸ் ஐ பை ஒன்று மைனஸ் ஐ, இதை மட்டும் எடுத்து கொஞ்சம் நம்ம சுருக்கிடுவோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒன்று ப்ளஸ் ஐ பை ஒன்று மைனஸ் ஐ காஞ்சிகேட் இணை காரணி எடுக்க போகிறோம். இணை காரணி என்ன? ஒன்று மைனஸ் ஐ இருக்கா? அப்போது ஒன்று ப்ளஸ் ஐ பை ஒன்று ப்ளஸ் ஐயை கொண்டு நம்ம பெருக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பகுதி தொகுதியை பெருக்கிறோமா? பெருங்க என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் ஐ பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஐ பெருக்கும்போது என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் ஐ அடுக்கு ரெண்டு வரும். பை இது ரெண்டையும் பெருக்கும்போது என்ன வரும் பாருங்க, இது ரெண்டையும் பெருக்கணும்னா A minus B into A plus B, A minus B into A plus B equal to A square minus B square வரும். சரியா? அப்போ பாருங்க, ஏக்கு பதிலாக ஒன்று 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 ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக என்ன இருக்குது பாருங்க, ஐ ஸ்கொயர் ஐ ஸ்கொயர். சரியா? ஈக்குவல் டு இந்த இடத்துல A plus B the whole square formula பயன்படுத்தி விரிவுபடுத்த போகிறோம். A plus B the whole square equal to A square plus B square plus ரெண்டு ஏபி. அப்போ பாருங்கள், ஏக்கு பதிலாக ஒன்று ஒன்று ஸ்கொயர், பிக்கு பதிலாக ஐ ஐ ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏ, ஏக்கு பதிலாக ஒன்று, பிக்கு பதிலாக ஐ. இந்த ஃபார்முலா வச்சு விரிவுபடுத்திட்டோம். பை இந்த இடத்துல பாருங்க, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், மைனஸ் ஐ ஸ்கொயரோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. ஐ ஸ்கொயர்னா அதோட மதிப்பு எத்தனை? மைனஸ் ஒன்று. சரியா? அப்போது இந்த ஐ ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒன்று மாற்றிட்டோம். ஈக்குவல் டு ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. இந்த இடத்துல பாருங்கள், ஐ ஸ்கொயரோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக மாறிடும், மைனஸ் ஒன்று. ப்ளஸ் பெருக்கிருங்க, ரெண்டு ஒன்றா ரெண்டு, ரெண்டு ஐயும் பெருக்கணும்னா இரண்டு ஐ பை ஒன்று, மைனஸ் ஐ மைனஸ் ஐ பெருக்குனா ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் ஒன்னாக மாறிடும். ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல், மிச்சம் என்ன இருக்குது? இரண்டு ஐ மட்டும் இருக்கும். ஒன்றே ஒன்றே கூட்டினா இரண்டு, இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். மிச்சம் எது மட்டும் இருக்குது பாருங்கள், ஐ மட்டும் இருக்குது. எதோட மதிப்பு? ஒன்று ப்ளஸ் ஐ பை ஒன்று மைனஸ் ஐ, இதோட மதிப்பு ஐ. ஆனால் நமக்கு என்ன வேணும் பாருங்க, அடுக்கில் என் வரணும். அப்போ ரெண்டு பக்கமும் அடுக்கில் என்ன சேர்த்துருவோமா? ஒன்று ப்ளஸ் ஐ பை ஒன்று மைனஸ் ஐ அடுக்கு என். இங்கேயும் அடுக்கு என் சேர்த்துட்டோம். இங்கே என்ன செய்ய போகிறோம்? ஐயின் அடுக்கு என். இப்போ பாருங்க, நமக்கு இந்த ஐயின் அடுக்கு எண்ணில் என்ன வரணும்? ஒன்று வரணும். அப்போ எண்ணுக்கு என்ன மதிப்பு கொடுக்கறது? இப்போ பாருங்க, நமக்கு ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அப்போது ஐ கியூபோட மதிப்பு என்ன? ஐயின் அடுக்கு மூணுனா இதை எப்படி எழுதலாம்? ஐ ஸ்கொயர் மைனஸ் ஐன்னு எழுதுவோமா? ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஐ தான். சரியா? ஐயின் அடுக்கு மூணுனா ஐ ஸ்கொயர் இன்ட்டு ஐன்னு எழுதலாம். ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் ஒன்று இன்ட்டு இந்த ஐ அப்படியே வந்துடும். அப்போ பாருங்க, ஐ மைனஸ் ஒன்னே ஐஎம் பெருக்குனா மைனஸ் ஐ, ஐ ஸ்கொயர்னா மைனஸ் ஒன்று, ஐ கியூப்னா மைனஸ் ஐ. அதுக்கடுத்து பாருங்க, I power four. I power ஃபோர்னா என்ன அர்த்தம்? I square into I square. அப்போ ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் ஒன்று பெருக்கல் ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் ஒன்று. பெருக்குங்க, மைனஸ் மைனஸ் பெருக்குனா ப்ளஸ்ஸு ஓர் ஒன்றா ஒன்று, ப்ளஸ் ஒன்று வந்துடும். அப்போ பாருங்க, முதல்ல வர்ற நம்பர் என்ன நம்பர்? ஒன்று வருது. எப்போ? என்னோட மதிப்பு நான்காக இருக்கும்போது. அதை தான் இங்கே நம்ம எழுத போகிறோம். எழுதலாமா? என் ஈக்குவல் டு நான்கு எனில் இந்த இடத்துல ஒன்று வரும். எப்போ அப்படின்னா n equal to நான்கு எனில், n equal to நான்கு எனில் இடது பக்கம் நீங்கள் கொடுக்க வேண்டாம், இங்கே மட்டும் இது பண்ணிக்கலாம். பாருங்கள், ஐ எண்ணுக்கு பதிலாக நான்கு. அப்போது ஐயின் அடுக்கு நாலு, ஐயின் அடுக்கு நாலோட மதிப்பு எத்தனை? ஒன்று. என்ன மதிப்பு கொடுக்கும்போது ஒன்று வந்திருக்கு? நான்கு கொடுக்கும்போது. தேர்ஃபோர் தேவையான மீச்சிறு மீச்சிறு மிகை முழு எண் எது? நான்கு ஆகும். சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.